Om Sairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் சத்குரு ஷிரடி சாய் அப்பாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் ஒரு 6 சாய் பக்தர்களை சென்னையிலிருந்து ஷிரடிக்கு கொண்டு வந்திருக்கேன். பாபாவுடைய கிருபையால் இன்னைக்கு அற்புதமான ஒரு தரிசனம் பாபா கொடுத்தாரு. இன்னைக்கு ஷிரடியில் பார்த்தீங்கன்னா கூட்டமே ரொம்ப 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 குறைவு. இறைவன் பாபாவுடைய திருநாமத்தை சொல்லி மதியம் உணவு சாப்பிட்ட பிறகு அப்பாவுடைய அந்த புனிதமான வாதாவுக்குள்ள போனோம். நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய சமாதி மந்திருக்குள்ள போகிறதுக்குள்ளேயே ஒரு தவிப்பு இருக்கு, ஒரு ஏக்கம் இருக்கும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும். ஏன்னா நம்ம வெகு தொலைவில் இருக்கோம், தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில இருக்கோம். அங்கிருந்து ஒரு 1500 கிலோமீட்டர் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 26லேருந்து 27 மணி நேரம் ரயில் பயணம் பண்ணி நம்ம பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை பார்க்கறதுக்காக நம்ம ஷிரடிக்கு வரோம். அப்படி பாபாவுடைய திருமுகத்தை நம்ம சமாதி மந்திரில் வாதாக்குள்ள போயிட்டு பார்க்கும் பொழுது கிடைக்கிற பேரானந்தம் வந்து எங்க போனாலும் நமக்கு அந்த ஆனந்தத்தை உணர முடியாது. அப்படிப்பட்ட பரம்பொருள் நம்ம சாய்நாதர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமியாம் ஷிரடிக்கு இன்னைக்கு நம்ம சென்னையிலிருந்து ஒரு 6 சாய் பக்தர்களை அழைத்து வந்திருக்கோம். கருணை உள்ள சாய்நாதருக்கு கோடான கோடி நன்றிகள். யார் கைவிட்ட போதிலும் என் பக்தர்களை நான் கைவிட மாட்டேன், பாபாவுடைய அசுர வாக்கு. அது போலதான் சாய்ராம் ஒவ்வொரு பக்தருடைய இதயத்திலும் நம்ம பாபா வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த பயணம் வந்து அவரு கொடுத்த பயணம், அவரு எனக்காக கொடுத்த பயணம். இந்த பயணத்துக்காக பாபா எனக்கு அனுமதி கொடுத்து ஷிரடிக்கு வர வச்சதுக்காக கோடான கோடி நன்றிகள் என்னுடைய சாய்நாதருக்கு. என்னுடைய தகப்பன், என்னுடைய தாய், என் உயிர் தோரகமாய்க்கு தாய்க்கு நான் வந்து இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். சைரம், இன்னைக்கு மத்தியானம் கரெக்டா ஒரு 2 மணிக்கு நாங்க பாபாவை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு சமாதி மந்திருக்குள்ள போனோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல பாபாவுடைய திருமுகத்தை பார்த்து அங்கேயே அவருடைய சமாதி மந்திரிலேயே அரை மணி நேரத்துக்கு மேலேயே நின்றுட்டோம். ரொம்ப ரொம்ப ஒரு பேரானந்தமா இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நம்ம ட்ரிப்பு மூலியமா சாய் பக்தர்களை ஷிரடிக்கு கொண்டு வந்திருப்பேன். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஒரு மாதம் கழிச்சு தான் மீண்டும் பாபா ஷிரடிக்கு வர அனுமதி கொடுத்தாரு. இந்த ஒரு மாதம் கேப்பு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில ஒரு பெரிய கேப்பு பாபாவுக்கும் எனக்கும். ஏன்னா இந்த கேப் வந்து எப்படி நான் ஃபுல்ஃபில் பண்றது, எப்படி இந்த கேப்பை வந்து நான் சமம் பண்றது அப்படின்னு ஒரு ஏக்கம் என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அந்த தவிப்பை பாபாவுடைய தரிசனம் பார்த்த பிறகு எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. ஏன்னா நான் பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை ஷிரடியில அடிக்கடி வந்து பார்க்கிறவன். என்னால இப்போ ஒரு மாசம் ஷிரடிக்கு வர முடியல அப்படியே அண்ணும்போது இந்த ஒரு தரிசனம் அந்த ஒரு மாசம் கேப்பை வந்து பாபா ஃபுல் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பேரானந்தமான, ஒரு அற்புதமான, ஒரு ஆரோக்கியமான, ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தரிசனத்தை பாபா இன்னைக்கு கொடுத்திருக்காரு. நான் மீண்டும் மீண்டும் நம்ம சாய்நாதருக்கும் நம்ம துவாரகமாயில வாழ்ற தாய்க்கும் தந்தைக்கும் இந்த நேரத்துல நான் மனதார என்னுடைய கண்ணீரை வடிச்சு நான் பாபாண்ட நன்றிகள் சொல்றேன். ஏன்னா பாபா இல்லைன்னா நான் கண்டிப்பா கிடையாது. என்னை வாழ வைக்கிற தெய்வம், என்னை நடமாட வைக்கிற தெய்வம், ஒவ்வொரு நிமிஷத்திலையும் ஒவ்வொரு செகண்டும் அவரை யோசிக்காம நான் கிடையாது. அப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மா நம்ம பாபா வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த புனிதமான பாபாவுடைய துவாரகமாய் வாசல்ல நின்று நம்ம பார்க்கும் பொழுது, பாபாவை வணங்கும் பொழுது இருக்கிற மன அமைதி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போனாலும் இந்த மன அமைதியை எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்க முடியாது. சைரம், நம்மளை போல சராசரியான ஒரு சாய் பக்தர்களுக்கு அடைக்கலம் அப்படின்னு சொன்னாலே அது பாபாவுடைய துவாரகமாய் மட்டும்தான். அந்த துவாரகமாயில வாழ்ற புனிதமான அம்பிகை நம்ம தாய், நம்மளுடைய தகப்பன், நம்மளுடைய சாய்நாதரை ஒவ்வொரு பக்தர்களுமே முழு அன்போட வணங்கி ஷிரடிக்கு போறோம். எவ்வளையோ ஏக்கங்கள், எவ்வளையோ கஷ்டங்கள், பலதரப்பு ஏமாற்றங்கள், துன்பங்கள், இது எல்லாமே தாண்டி ஷிரடிக்கு வந்து அந்த எல்லையை தொட்ட பிறகு நம்ம மனசுல இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் சாய் உள்வாங்குறாரு. எதுக்கும் கவலைப்படாத, தைரியமா இரு, நான் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வாழ்க்கையில பொறுமையா இருக்கிறதுக்கும் பாபா வந்து ஒவ்வொரு பக்தர்களுக்கும் சொல்லி கொடுத்து அவர் தரிசனத்து மூலம் அந்த பக்தருடைய வாழ்க்கையில ஒரு தெளிவையும் ஒரு பிரகாசத்தையும் ஒரு ஆற்றலையும் ஒரு சக்தியும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட சாந்தி நிலையத்துக்குள்ள ஒவ்வொரு பக்தர்களும் வரீங்க. அந்த ஒவ்வொரு பக்தர்களும் நீங்க வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், நம்பிக்கை, பொறுமை. அதே போல உங்களால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க. உதவிகள் உங்களால பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு உபத்திரம் பண்ணாதீங்க. அது இருக்கிறதுலயே பெரிய பாவம். ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு செயலுமே துவாரகமாயில வாழும் சக்தி வாய்ந்த பாபா வந்து இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காரு. நீங்க என்ன மற்றவங்களுக்கு செய்றீங்களோ அது உங்களுக்கு திருப்பி வேற ரூபத்துல வரும். அதனால ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே எப்பொழுதுமே நம்பிக்கை, பொறுமை காத்து இந்த உலகத்துல படைச்சிருக்க எல்லா ஜீவராசி கூடய அன்பும் பாசத்தோடைய பழகுங்க. அது ஒண்ணுதான் உங்களை நல்வழியில இட்டு செல்லும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. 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 அல்லா மாலிக்.